திருப்பூரில் ஒரு எஸ்எஸ்ஐயை போட்டாங்கல்ல தோட்டத்தில் வச்சு, ஏதோ பர்சனல் பிரச்சனை பஞ்சாயத்து பண்ண போவோம்னு நினச்சவரை பாடி ஆக்கிட்டாங்க. அதில் ஒரிஜினலாக உண்மையிலே யார் குற்றவாளி அப்படின்னு பெரிய அந்த டிஸ்கஷன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இதில் அந்த மாதிரியெல்லாம் ஃபேக்காக பண்ண மாட்டாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா மற்றவங்களுக்கு வேணால் வந்து அப்படி ஏதாச்சும் ஒன்று ஜோடிக்கலாம். பட் இங்கே அதுக்கெல்லாம் வந்து அவங்க மனசை அவங்க அவங்க மனசாச்சு அவங்களுக்கு இடம் கொடுக்காதுன்னு வைக்கல. எப்படி வந்து எல்லாருக்கும் ஒரு ஃபீல் இருக்கும்ல, நம்ம ஆள் இவன், அந்த மாதிரி அவங்களுக்கும் இவர் நம்ம ஆள், இதுக்கான நியாயத்தை வாங்கி கொடுக்கன்ற உள்ளுக்குள்ளே ஒரு எக்ஸ்ட்ரா உணர்வு இருக்கும். அதனால அதை யாரும் பெருசாக சந்தேகப்பட வேண்டாம். அதில் இப்போ மணிகண்டன் ஒருத்தன் தப்பிச்சு ஓட பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு என்கவுண்டரில் போட்டுட்டோன்றாங்க. ஆக்சுவலி அந்த என்க பிடிச்சது கூட பிரச்சனை இல்லை, என்கவுண்டரில் போட்டது தான் எல்லாருக்கும் பெருசாக ஒரு சந்தேகத்தை கலப்புது. அது கடந்துட்டு போகுது. ஆக்சுவலி அவன் ஒரிஜினல் குற்றவாளியாகவே இருக்கட்டும். அப்படி ஒரிஜினல் குற்றவாளியாக இருக்கிறவனை என்கவுண்டர் போடுறதுல ஒன்றும் தப்பும் கிடையாதுன்னு வைங்க. உண்மையிலே இப்போ இதுக்கெல்லாம் கோர்ட்டெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆட்கள், இந்த மனித உரிமையில் இருக்கிறவங்கெல்லாம் இது எப்படிங்க சுடலாம், இதெல்லாம் ஒரு தீர்வா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது சார். அவங்கெல்லாம் இப்போ ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் வரவே வராது. அதனால் அவங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. இது பாவமாக தான் இருக்கும். இந்த கை காலை உடைக்கிறது, ஆனால் இந்த அப்பாவிகளை பிடிச்சி அடிக்கிறது உதைக்கிறது அதுதான் பிரச்சனையே தவிர ஒரிஜினலாக இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணாங்கன்னா போடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பர்சனலாக போலீஸுக்கும் உணர்வெல்லாம் இருக்கும், மனுஷங்க தானே. ம் கூட பழகுனவர், இத்தனை வருஷமாக சர்வீஸில் இருந்தவர், நல்லவராக இருந்திருக்கலாம், ரொம்ப நெருக்கமானவராக இருந்திருக்கலாம், அதெல்லாம் ஓகே. இப்போ மேட்ரு இந்த எஸ்எஸ்ஐயை போட்டதோ இல்லை அதுக்காக பதிலுக்கு அவனை போட்டதோ கிடையாது. இதே கோபம் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? எல்லார் ஃபேமிலிலையும் பறி கொடுத்தவங்க பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நின்று பார்க்குறப்போ இது நியாயமாக தானே தெரியும். போலீஸ் என்கவுண்டருக்கு அவன் சார் அந்த அளவுக்கு ஓடி போகிற அளவுக்கெல்லாம் வந்து பெருசாக இதெல்லாம் பண்ண மாட்டேன். இப்போல்லாம் கொலை பண்ணால் ஜாலியாக உள்ளே போயிடுறாங்க. போலீஸை போட்டதுக்காக வந்து ஒருவேளை பயந்து கூட போயிருக்கலாம், சொல்ல முடியாது. இல்லை இவங்க போட சொல்லி போட்டிருக்கலாம், அதுவும் தெரியாது என்கொயரி. ஏன்னா பல இடங்கள் அப்படி தான் நடக்கிறதா சொல்கிறாங்க சில என்கவுண்டர்லாம். இப்போ கேள்வி, இந்த மணிகண்டனுக்கு கொடுத்த அதே பரிசை திருப்பூண அஜித் இருக்காப்புல இல்லை, நம்ம செக்யூரிட்டி செத்து போனாப்புல இல்லை, செத்து போனாப்புலன்னு சொல்ல முடியாது, அவரை இன்ச்சு பை இன்ச்சாக சாவடிச்சாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிச்சாங்கல்ல, அந்த அஞ்சு பேருக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண முடியுமா? இல்லை அந்த ஆஃபர் வந்து அந்த அஞ்சு பேருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது தான் ஒரு கேள்வி, வேறு எதுவும் இல்லை. இப்போ திருப்பூரில், அதே திருப்பூரில் ரித்தன்யான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணையும் அஜித்தையாவது ரெண்டு நாள் வச்சு சாவடிச்சாங்க.
அந்த பொண்ணை எழுபது நாள் கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிச்சாங்க. அதுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி சிறப்பு கவனிப்புகள், பரிசுகள் ஏதாச்சும் இருக்கா? இந்த மாதிரி ஏதாச்சும் செய்ய முடியும்? இப்போ ஒரு பொண்ணு செத்து போச்சு. பாதிக்கப்பட்டவனுக்கு வலி எல்லாமே ஒன்று தான் சார். ஒவ்வொருத்தனுக்கும் மாறி மாறி எல்லாம் கிடையாது. இல்லை அவங்க எல்லாம் செத்து போனால் அவங்க வீட்டில் உட்காந்து சிரிப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. அவங்க வீட்லேயே அழுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் இருக்குது. அதாவது இவரை போட்டது தப்புன்னு சட்டம் சொல்லலாம், ஆனால் நம்ம மனசுக்கு இதெல்லாம் சரிதான்னு தோணுது. ஆனால் இவரை மட்டுமே இப்படி போட்டது சரியா அப்படின்றது தான் ஒரு கேள்வி. மற்றவங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இதுக்கு தகுந்த ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? அவங்கள என்ன பண்ண போகிறீங்க? அவங்களுக்கு எப்போ இந்த மாதிரி பண்ணுவீங்க? பச்சை பிள்ளையில கெடுத்தவன், சும்மா கழுத்தில் கிடக்கிற நாயக்காக கழுத்தறுத்து கொன்னவன், ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க ஊருக்குள்ள. வெறி பிடிச்சி ஒரு பொண்ணை பொண்டாட்டி கூட வரலன்னு சொல்லி பெத்த பிள்ளைய கழுத்தறுத்து கொன்னான்ல அவன், இவங்களெல்லாம் செஞ்சீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இடையில ஒன்று ரெண்டு உள்ளே விட்டாலும் கூட, உங்கள் இதுக்காக பண்ணாலும் கூட அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. உண்மை. சரி, ரைட்டு, ஓகே, பத்துக்கு ப்ளஸ் ஒன்று அவங்க கணக்கில் ஒன்று வச்சுக்குவோம், போயிடுவாங்க. ஆனால் இதெல்லாம் பண்ண மாட்டேன்றீங்களே ஏன்? போலீஸ்காரங்க உசுர்னா மட்டும்தான் உசுரா? மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதா? நாங்களாம் வெறும் இல்லைப்பா தெரியலை. நான் இவங்களை ஏன் அவங்கள ஏன் போட்டிங்கன்னு கேட்குறேன், ஏன் என்கவுண்டர் பண்ணீங்கன்னு கேட்குறேன். இவங்களையெல்லாம் என்கவுண்டர் பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறேன்.